வணக்கம் இயற்கை வனம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முதல் பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளரிக்காய் சாகுபடி நம்ம தோட்டத்தில் நம்ம பண்ணியிருக்கோங்க. அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை முறையிலேயே விளைவிக்கப்பட்ட வெள்ளரிக்காய் சாகுபடி நம்ம இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், வெள்ளரிக்காய் எவ்வளோ அருமையாக எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். எந்த விதமான ரசாயன உரமும் பயன்படுத்தாமல் அவ்வளவு ஒரு தெளிவான இயற்கை விவசாயத்தில் வரப்பட்டது நம்ம வெள்ளரிக்காய் வந்து பயிர் பண்ணியிருக்கோம். நல்லபடியாக மகசூலும் இப்போ வந்துட்டுருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு பறி. மேலும் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா தேனீக்கள் நல்லா உங்களுக்கு வீடியோவில் தெரிதான்னு தெரில, தேனீக்கள் நிறையா இருக்கும். இயற்கை விவசாயம் நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனீக்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் விவசாய இயற்கை விவசாயம் இல்லாமல் வேறு எதுவும் பண்ணிங்கன்னா அந்த தேனீக்கள், பூச்சிகள், இந்த புட்டான்கள் எதுவுமே பார்க்க முடியாது. அந்த மருந்து எஃபெக்ட்டுக்கு எதுவுமே நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த எஃபெக்ட் இருக்கும் மருந்து. ஆனால் நம்ம இயற்கை விவசாய விவசாயத்தில் பார்த்திங்கன்னா சாணி உரம், கோழி உரம் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறதுனால எந்த விதமான நல்ல பூச்சிகளுக்கு எதுவுமே பாதிப்பு இல்லாதவாறு, பூச்சிக்கொல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்ப வேப்ப எண்ணெய் இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்திருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எதுக்குமே நோய் இருக்காது. அந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குது. மொத பறி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் நம்ம வெள்ளரிக்காவில். இன்னும் பல பல விஷயங்கள், பல பல இயற்கை சார்ந்த விஷயங்கள், கால்நடைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம சேனலில் பதிவிடுறோம். இதை பற்றி தொடர்ந்து உங்களுக்கு எல்லா பதிவுகளும் உடனுக்குடன் வர்றதுக்கு நம்ம இயற்கை வனம் சேனலை வந்து சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நம்ம அடிக்கடி போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் அடுத்த தகவலில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.